நிறைய ஸ்பான்சர்ஸ் முன் வந்திருக்கிறாங்க. நாங்கள் நிறைய ஸ்பான்சர்ஸ் எதிர்பார்த்தோம். எதிர்பார்த்ததை விட அதிகமான ஸ்பான்சர்ஸ் வந்திருக்கிறாங்க. அதனால் இந்த முறை 1ஆம் தேதிகளில் ரேஸ் நடக்கும்.
இந்த ஸ்பான்சர்ஸுமே கூட பலரை வந்து கட்டாயப்படுத்தி தான் வரவழைச்சதா எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு.
யாரையும் கட்டாயப்படுத்த, யாராவது ஒருத்தர் பேர் சொல்ல சொல்லுங்கள்.
எடப்பாடி பழனிசாமி.
இல்லை ஸ்பான்சர் பேர் சொல்லுங்கள். ஸ்பான்சர்லாம் அப்படிங்க கட்டாயப்படுத்த முடியும்? தேசிய அளவில் சர்வதேச அளவில் பல பதக்கங்களை வென்ற நம்முடைய தமிழ்நாட்டு வீரர்கள் வீராங்கனைகளுக்கு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின் பேரில் உயரிய ஊக்கத்தொகை ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 14 கோடி ரூபாய் இன்னைக்கு கிட்டத்தட்ட 600 ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அவங்க நிறைய கோரிக்கைகள் வைத்திருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த கோரிக்கைகள்லாம் முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று நிறைவேற்றுவோம்னு கூறிக்கொள்கிறேன். உங்களின் சார்பாக விளையாட்டு வீரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இந்த ஃபார்ம் ரேசிங் நடக்குது சார் சென்னையில். ரேசிங்கை வந்து இப்போ போன டைம் நம்ம வந்து இது கைவிட்டிருந்தோம்.
போன முறை வந்து மழை வெள்ளம் வந்ததுனால கேன்சல் பண்ணோம். இந்த முறை நடக்கிறது
இல்லை, அதனால வந்து பார்த்தீங்கன்னா செலவு அரசு கூடுதல் ஏற்பட்டிருக்கு சார். அதனால
இல்லை. இந்த வாட்டி எந்த செலவும் கிடையாது. நிறைய ஸ்பான்சர்ஸ் முன் வந்திருக்கிறாங்க. நாங்கள் நிறைய ஸ்பான்சர்ஸ் எதிர்பார்த்தோம். எதிர்பார்த்ததை விட அதிகமான ஸ்பான்சர்ஸ் வந்திருக்கிறாங்க. அதனால் இந்த முறை போன முறை இல்லாமல் இந்த முறை ஆகஸ்ட் 31, செப்டம்பர் 1 1ஆம் தேதிகளில் ரேஸ் நடக்கும்.
இந்த ஸ்பான்சர்ஸுமே கூட பலரை வந்து கட்டாயப்படுத்தி தான் வரவழைச்சதா எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு.
யாரையும் கட்டாயப்படுத்த, யாராவது ஒருத்தர் பேர் சொல்ல சொல்லுங்கள்.
எடப்பாடி பழனிசாமி.
இல்லை ஸ்பான்சர் பேர் சொல்லுங்கள். ஸ்பான்சர்லாம் அப்படிங்க கட்டாயப்படுத்த முடியும்? கண்டிப்பாக இந்த முறை அசம்பிளிலேயே சட்டமன்றத்தை அறிவித்தேன். முதலமைச்சர் சொன்ன அறிவிப்பின்படி 100 ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் வேலைவாய்ப்பு கண்டிப்பாக உறுதி செய்யப்படும்னு. இன்னும் ஒரு ஏற்கனவே ஒரு 28 அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரெடியாக இருக்குது. 50 பேருக்கு வந்தோடனே முதலமைச்சர் தலைமையிலே முதலமைச்சர் கையாலே அது கொடுக்கறதுக்கான ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு.